அம்மா, நீ ரொம்ப நாளா கொலுசு வாங்கணும்னு கேட்டுட்டே இருந்தல்ல, இன்னைக்கு வாங்கிடலாமா?
வாங்கலாம் தான், ஆனால் வெளியில் போட்டு போர் அடிக்குதுமா.
இப்ப என்ன உனக்கு வெளியில போட்டு போர் அடிக்குது? ஒரு சூப்பரான ஐம்பொன்ல கொலுசு வாங்கி போட்டுக்கலாமா?
ஐம்பொன்னில் கொலுசா?
என்னங்க உங்களுக்கும் புரியல தானே? ஸ்பாட்லயே போய் சொல்றேன் வாங்க. சார், எங்க அம்மாக்கு ஐம்பொன்ல கொலுசு வேணுமா, கொஞ்சம் டிசைன்ஸ் காட்டுறீங்களா?
இருக்குங்கம்மா. மா டிசைன்ஸ் காட்டுங்க.
அட ஆமாங்க, இப்ப இவங்க ஐம்பொன்னால் செய்யப்பட்ட கால் கொலுசுல எக்கச்சக்கமான கலெக்ஷனை கொண்டு வந்திருக்காங்க. இவங்க கொண்டு வந்திருக்க இந்த ஐம்பொன் கால் கொலுசுல என்னென்ன மாடல்ஸ் இருக்குன்னு பார்த்தலாமா? இந்த கால் கொலுசுல daily wear design, thick and strong design, fancy model design, occasion wear, rough யூஸ்னு இது மாதிரி இன்னும் நிறைய மாடல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இந்த கால் கொலுசுல ஸ்டார்டிங் பிரைஸே பாத்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து ஆயிரத்தி இருநூறு வரைக்கும் சேல் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம உங்க கால் சைஸுக்கு ஏத்த மாதிரி கொலுசுகளோட லென்த்தும் இவங்களே கஸ்டமைஸ் பண்ணி தராங்க.
அப்புறம் என்னங்க, இன்னுமா வெளியிலே கொலுசு போட்டுட்டு இருக்கீங்க? அப்ப உடனே ஐம்பொன்ல கொலுசு வாங்க நம்ம Revathi Aimpon jewellery ஷாப்புக்கு ஒன் டைம் விசிட் பண்ணிடுங்க. உங்களால நேர்ல வர முடியலையா கவலையே விடுங்க. ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பரை நீங்க கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்க வீட்டுக்கே கொரியர் மூலம் டெலிவரியும் பண்றாங்க.
இந்த ஷோரூம் எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு சொல்றேன், நோட் பண்ணீங்க. நம்ம வேலூர் மண்டி தெருவில் வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு லெஃப்ட் கட்டாவும் நகை கடை பஜார் தெருவுன்னு சொல்லுவாங்க. இந்த பஜார் தெருவில் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாவது கடை தான் நம்ம Revathi Aimpon ஜுவல்லரிங்க.
நீங்க வேலூர் வந்தீங்கன்னா மறக்காம இந்த ஷாப்புக்கு விசிட் பண்ணிடுங்க.